அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று எழுதும் தலைவிதியானது எப்படி அமைய போகிறது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சுக்கிரனின் உச்சத்தின் காரணமாக ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாகவே ராசியின் அதிபதியான வித்யாகாரகரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கும். அது மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியையும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே உறுதியாக அபரிவிதமான மாற்றம் வலுவாக கிடைக்க போகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்தே அமர்ந்தாலும் முழுமையாக பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே என பல மாதங்களுக்கு உச்சஸ்தானத்திற்குரிய பலன்களை அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் பல அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் ஆறு கிரகநிலைகள் சப்தமத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்றாக இணைய போகின்றன. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனின் உச்சத்தின் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்தும் யோகம் என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களது இல்லம் தேடி வருங்க. உங்களுடைய திறமைக்கும் அறிவாற்றலுக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் அனைத்திலும் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் கணிசமான லாப உயர்வும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தாராளமாக கிடைக்கும். பண வரவில் இருந்த சிக்கல்கள் முற்றிலுமாக கன்னிராசிக்காரர்களுக்கு விலகும். எதை செய்தாலும் பிரம்மாண்டமான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியங்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் கிடைக்கிறது. பொதுவாக நவ கிரகங்களிலே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல், திடீரென அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் போன்றவை அபரிவிதமாக கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று ஜனவரி மாதத்தின் இறுதியிலிருந்தே பிப்ரவரி முழுமையாகவும் மார்ச் மற்றும் ஏப்ரல் மே என பல மாதங்கள் உச்சத்தில் வக்ரகதியிலும் நேர்கதியிலும் வலம் வரப்போகிறாருங்க. சுக்கிரனினுடைய உச்சம் என்பது விதிவிலக்காக சில மாற்றங்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏனென்றால் நாம் சாலையில் பயணிப்பதற்கு சில விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதே சமயம் மருத்துவ உதவிக்காக செல்லும் வாகனங்களுக்கு அதிலிருந்து எப்படி விதி விலக்கு அளிக்கப்படுகிறதோ அதே போன்றுதான் பொதுவாக ஒரு கிரகம் உச்சம் பெறும்போதும் ஆட்சி பலம் பெறும்போதும் பல விதி விலக்குகள் அளிக்கப்படுகின்றன. எனவேதான் சுக்கிரனினுடைய உச்சம் என்பது மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது. இது மட்டுமல்லாது சுக்கிரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் என்றால் உறுதியாக பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் அனைத்து வகையான பணிகளிலும் ஆடம்பரமும் சௌகரியமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உருவாகும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களுக்குமே தனித்தனியான சிறப்பான குணங்களும் அதீதமாக ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான பல நிகழ்வுகளும் இருக்கின்றன. அந்த வகையில் சுக்கிரன் பல விஷயங்களில் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். பொதுவாக அன்பை பரிமாறக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் நினைத்தபடியே காதல் கைகூடுவதற்கான யோகம் மிக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்யாமல் அவற்றை அன்பால் அரவணைக்கக்கூடிய முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்க போகிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இன்னும் சில மாதங்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். சுக்கிரன் எழுதிய தலைவிதி, மேலும் குறிப்பாக உச்சத்தில் எழு இருந்து எழுதும் தலைவிதி என்பது மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரன் தனது பார்வையில் நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களை பார்க்கிறாருங்க. இந்த நட்பு கிரகங்களுடன் இணையும் போது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் சனியுடன் இருந்து விலகி ராகுவுடன் இணைகிறாருங்க. சனி மற்றும் சுக்கிரனின் இணைவிலிருந்து ராகுவுடன் இணையக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில நிஜமாக உங்களுடைய வாழ்வில் பல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சூரியன் மற்றும் சந்திரனை தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க சுக்கிரன். ஆனால் சந்திரன் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனை பார்க்கிறார். அதேபோன்று சுக்கிரன் தனது பார்வையில் மிக வலுவாக செவ்வாய் மற்றும் குருவை சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. குருவை தவிர மற்ற அனைத்து கிரகங்களுடன் இணையும் போது அற்புதமான மாறுபட்ட பலனை ஏற்படுத்துவதை விட அபரிவிதமாக அள்ளி கொடுப்பாருங்க. ஏனென்றால் குரு சுக்கிர யோகம் என்பது அபரிவிதமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடும். ஏனென்றால் சுக்கிரனின் ஆசானாக குரு பார்க்கப்படுகிறார். எனவேதான் அவருடன் இணையும் போது அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகள் கைகூடும். ஆனால் இந்த வேளையில் ராகு உடன் முழுமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் முழுவதுமே வலம் வரப்போகிறாருங்க. சந்திரன், சூரியன், வித்யாகாரகரான புதன், சனி ஆகிய கிரகநிலைகளுடனும் சில தருணங்கள்ல வலம் வருவாருங்க. குறிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைய போகின்றன. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் மிகவும் வலுவாக ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் கணிசமான வெற்றிகளை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சுக்கிரனினுடைய உச்சம் என்பது மற்ற துறைகளை காட்டிலும் இந்த தருணத்துல கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்குங்க. மிக பெரிய அளவுல நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் புதிய உறவுகளை காண்பதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்க போகிறது. சுக்கிரன் எழுதிய தலைவிதி, உச்சத்தில் இருந்து எழுதும் தலைவிதி என்பது பல சிரமங்களை தவிர்த்து மிக சிறப்பான நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறது. பொதுவாக சுபத்துவ பாதையில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். பொதுவாக அஷ்டமத்தில் அமருவது மட்டும்தான் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும். ஆனால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்து வகையான பணிகளிலும் அனைத்து வகையான இடங்களிலும் சிறப்பான மாறுதலை உறுதியாக சந்திக்க முடியும். எனவே சுக்கிரன் எழுதக்கூடிய தலைவிதியால் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களின் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதை நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ளக்கூடிய இந்த வேளையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் கைகூடுங்க. காதல் திருமணம் உள்ளிட்ட திருமண மங்களகரமான வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக உண்டு. கொடுக்கல் வாங்கல் சிக்கல் விலகும். குருவின் சுப பார்வையும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. ஒன்பதிலும் அவர் அமர்ந்திருக்கிறார். எனவே கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு குரு மற்றும் சுக்கிரன் உச்சபட்ச நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவுல பொன்னான அற்புதமான தருணமாக மாற்றி அமைக்க போகிறது இந்த தருணம். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பெண்மணிகள். ஏனென்றால் தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு கன்னிராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் புதிய பொற்காலம் என்றே சொல்லக்கூடிய வகையில் பல பணிகள் அற்புதமாக கைகூடும். அது மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நினைத்தபடி நிரந்தர வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. குறிப்பாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்க முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் எதிர்பாராத மாற்றம் உண்டு. கல்வியிலும் முன்னேற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சொந்த பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகும். சுக்கிரன் எழுதிய தலைவிதி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நல்ல மாற்றத்தை உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும்.